சீமானை விமர்சித்ததால் கட்சியை விட்டு துரத்திய வேல்முருகன், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழ் தேசியர்களுக்கான ஒற்றுமை அப்படின்னுவாங்கள்ல, அது மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்து வருது அப்படின்றதான் இதன் மூலியமாகவே நம்மளால் பார்க்க முடிகிறது. இதன் ஊடாக நிறைய துரோகிகளை நாம் அடையாளம் காண முடியும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விடயம். நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக கட்சியிலிருந்து விலகிய ஜெகதீச பாண்டியன் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிப்பதே ஒரு வேலை போல எல்லா கூட்டத்திலையும் பேசி வர்றார். அதில் ஒருபடி மேலே போயிட்டு திமுகவினர் நடத்தக்கூடிய அந்த கூட்டத்திற்கு போனார்னா ஓகே, அவங்க கூட்டணியில் இருக்காங்கன்னு வைக்கலாம். ஆனால் பெரியாரை இழிவுபடுத்தும் விதமாக பேசிட்டாருன்னு சொல்லிட்டு உடனடியாக திக மேடையெல்லாம் நம்ம ஏறி பேசணும்னு சொல்லிட்டு திராவிடர்கள் அமைத்து வைக்கக்கூடிய அத்தனை மேடைகளிலும் போய் சீமான் அவர்களை கொச்சையாக பேசக்கூடிய அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே பல முறை வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை தவறாக பேசுகிறார்கள் அப்படின்னும் போது அதற்கு நான் எதிராகத்தான் செயல்படுகிறேன், அவர் எனது ரத்தம், அவரை அப்படி பேசாதீர்கள்னு வேல்முருகன் அவர்கள் வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. சொல்லியும் அவர் அதை மீறி நடந்துகிட்டு இருக்காரு. அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்றைய தினம் காலையில திரு ஜெகதீச பாண்டியன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்த நாள் முதலாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை விமர்சித்து வந்தார். நாம் தமிழர் கட்சியானது தமிழ் தேசியம் பேசும் ஒரு அரசியல் கட்சி என்கிற வகையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி அதனை ஒரு நட்பு சக்தியாகத்தான் பார்த்து வருகிறது. அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் மீதான விமர்சனங்களில் எனக்கு உடன்பாடு இல்லை என்பதை பல்வேறு கட்டங்களில் அவருக்கு அறிவுறுத்தினேன். ஆனால் அவர் மேற்கண்ட கருத்துக்களில் தனக்கு உடன்பாடு இல்லை என்று தெரிவித்ததன் அடிப்படையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து மேற்கண்ட விமர்சனங்களையும் மேற்கொள்ள வேண்டாம் என்று இதிலிருந்து வெளியேறி தாங்கள் மேற்கொள்ள விரும்பும் அரசியல் செயல்பாடுகளை தொடரலாம் என்ற கருத்தின் அடிப்படையில் அவர் இன்று முதல் தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து வெளியேறுகிறார். அதோட தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து செயல்பட விரும்புவதாக அவரே கூறியிருக்கிறார். அதனால தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் மேற்கண்டவாறு அவரது முடிவை நாகரிகமான முறையில் கடந்து செல்வதோடு அவர் மீதான எந்த விமர்சனங்களும் சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் பதிவு செய்திருக்காருங்க. ஆனால் சீமான் அவர்களை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லியும் அதையும் மீறி விமர்சிக்கிறேன்னா அப்போ இவ்வளவு நாள் எவ்வளவு வன்மத்தோட அண்ணனோடவே ஒட்டிக்கிட்டு இருந்திருப்பாரு அப்படிங்கிறத நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல. என்னன்னா எதிரிகள் கூட இருந்துடலாம், இல்லை நட்பில் முரண் காரணமாக இருக்க அண்ணன் வேல்முருகன் மாதிரி கூட இருந்துடலாம், ஆனால் ஒருபோதும் துரோகியாக இருந்துறாரு. இதில் இன்னொரு விடயம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வேல்முருகன் அவர்கள் இன்டர்வியூவில் சொன்னது மட்டும் இல்லாமல் உண்மையிலே அவர் கட்சியை விட்டு விலக்கவும் செய்திருக்காரு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்களை தொடர்ந்து இழிவாக பேசக்கூடிய அதே நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் மரியாதையாகவே நடத்து கொள்ளக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மட்டும் இன்னும் அண்ணன் மீதான அந்த தனிப்பட்ட வன்ம தாக்குதல் தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு முறை கூட வாய் திறந்து திருமாவளவன் அவர்கள் இது குறித்து பேசுவதில்லை. அவரும் நட்பு சக்தியாகத்தான் நாம் தமிழர் கட்சியை பார்ப்பதாக கூறியிருக்கிறாங்கிறது குறிப்பிடத்தக்கது.